அன்பும் மனனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மறுமணம், ஜாதி தடையில்லை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி பிள்ளைமார், பெயர் பவித்ரா, வயது இருபத்தி ஏழு, கல்வி எம்ஏ. ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம், நிறம் மாநிறம், உயரம் ஐந்து புள்ளி மூன்று, எடை அறுபத்தி ஆறு. முதல் கணவர் கொரோனாவில் இறந்துவிட்டார். நான்கு வயதில் ஆண் குழந்தை ஒன்று உள்ளது. தந்தை பிசினஸ், தாயார் குடும்பத் தலைவி, உடன் பிறந்தார் தங்கை ஒருவர், திருமணமாகாதவர். இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு மறுமணம், படித்த நல்ல வேலையிலுள்ள, குழந்தையை ஏற்றுக்கொள்ள விருப்பம் உள்ளவர் மட்டும். பின் குறிப்பு: ஈரோடு, நாமக்கல், சேலம், திருப்பூர், கோவை, கரூர் மாவட்டம் பகுதியை சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம், கருங்கல்பட்டி.